இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக மற்றுமொரு இறை சிந்தனை வழங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தாம் தெரிந்து கொண்ட மக்களினம் தனது சித்தத்தை நிறைவேற்றி தனக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய பெயரை பெருமைப்படுத்தும் விதமான நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதை விரும்பிய கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கு மோசே வழியாக நியமங்கள், கட்டளைகளை அளிக்கிறார். அக்கட்டளைகளை பின்பற்றி நேரிய வாழ்வு வாழ்ந்தால் கடவுளின் அன்பிற்கு பாத்திரமான மக்களாக வாழ இயலும் என்பதை மறைநூல் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். இஸ்ரேல் மக்கள் அக்கட்டளைகளை, அந்த வாழ்வியல் நெறிமுறைகளை பின்பற்றுகின்ற வேளைகளில் கடவுளின் உடனிருப்பை அனுபவித்தார்கள். மாறாக கடவுளின் நியமங்களுக்கு புறம்பான வாழ்க்கை முறைகளை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டங்களில் கடவுளின் சினம் அவர்கள் மேல் பொழிந்தது. நாமும் இந்த தவக்காலத்தில் நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் கடவுளின் திட்டங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை நெறியை மாற்றியமைப்போம் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகுமுன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார் என்றார். ஆமேன். இறைமகன் இயேசுவில் அன்பான இறைமக்களே, சட்டங்களும் நெறிமுறைகளும் மக்களின் நடவடிக்கைகளை ஒழுங்கமைவு செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டவை. அந்த சட்டத்திட்டங்களை தனி ஒரு நபர் சிறிதளவு மீறினால் கூட அதன் தாக்கம் சங்கிலி தொடர் போல தொடர்ந்து அழிவுகளை ஏற்படுத்தி மனித குலத்திற்கே ஆபத்தான பாதிப்புகளை ஏற்படுத்தி தர வழிவகை புரியும். சாலையிலே வாகனங்கள் எந்த பக்கமாக பயணிக்க வேண்டும் என்ற ஒரு விதி உள்ளது. எங்கெல்லாம் அந்த சட்டத்தை மதிக்காமல் விதி மீறல்கள் ஏற்படுகிறதோ அதுவே விபத்துக்கள் ஏற்பட காரணமாக இருக்கிறது. அதை போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் நமக்கு மறைநூல் வழியாகவும் இறைவாக்கினர்கள் வழியாகவும் இறைமகன் இயேசுவின் போதனைகள் வழியாகவும் ஒவ்வொரு தனிநபருக்கும் வாழ்வை வழிநடத்தி செல்லக்கூடிய நெறிமுறைகளை போதித்திருக்கிறார். இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல இறைவனது கட்டளைகளில் மிகச் சிறியதான ஒன்றை கூட புறந்தள்ளி இறைவனின் சட்ட திட்டங்களுக்கு எதிரான வாழ்க்கை நெறியை அமைத்துக் கொள்பவர்கள் தான் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் எவ்வளவோ பெரிய நிலைமையில் இருந்தாலும், எவ்வளவோ பெரிய மக்களாக இருந்தாலும், எவ்வளவோ பெரிய போதகர்களாக இருந்தாலும் விண்ணரசில் அவர்கள் மிக சிறியோராகவே கருதப்படுவர். மாறாக இறைவனது திட்டங்களை, நியமங்களை முழுவதுமாக கடைபிடித்து வாழ்பவர்கள் விண்ணரசில் மிக பெரியோராக கருதப்படுவர் என்பதை இறைமகன் இயேசு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நம்முடைய தவறுகளிலிருந்து திரும்பி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை முறைமைகளை நாம் அமைத்து கொள்ள இந்த தவக்காலமானது நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கொடையாகும். இறை திட்டங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு இறைவனது நெறிமுறைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டு இறைவனோடு இணைந்த வாழ்க்கை வாழ நம்மை நாம் தயார்படுத்தி விண்ணரசில் நமக்கான இடத்தை உறுதி செய்து கொள்வோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமீன். ஜெபிப்போம். எங்களது ஆற்றலும் வல்லமையுமான அன்பு இறைவா, உம்முடைய அன்பை பெற்றுக்கொண்ட நல்ல மக்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்ற உம்முடைய திருச்சித்தத்தின்படி எங்களுக்கு வாழ்விற்கான நெறிமுறைகளை கட்டளைகளாக அளித்த உமது கொடைக்காக நன்றி. உம்முடைய நெறிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அவற்றை முழுவதுமாக கடைபிடித்து வாழ்ந்தால்தான் விண்ணரசில் நாங்கள் நுழைய முடியும் என்பதை அறிந்திருந்தும் எங்கள் நடவடிக்கைகளால் உமது திட்டங்களை புறந்தள்ளி வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் செய்துள்ள தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான வரங்களை எங்களுக்கு தாரும். உம்முடைய கடைக்கண் பார்வையினால் நாங்கள் பெற்றுள்ள கொடைகளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் செல்வங்களை நாங்கள் நேரிய வழியில் பயன்படுத்தி உம்முடைய வார்த்தைகளுக்கு சான்று பகரும் மக்களினமாக நாங்கள் மாறுவதற்கான ஞானத்தையும் அறிவையும் எங்களுக்கு தாரும். அன்றாட வாழ்க்கையிலே எங்களுக்கு ஏற்படுகின்ற சிக்கல்கள், பிரச்சனைகள் என்ன என்பதை நீர் நன்கு அறிவீர். வாழ்க்கையை வழிநடத்தி செல்வதற்கு தேவையான வருமானங்களை பெற்றுத்தரும் வேலை வாய்ப்புகள் கிடைக்காமல் அவதியுறுகின்ற மக்களின் விண்ணப்பங்களை உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். உம்முடைய கருணை பார்வையை அவர்கள் மீது செலுத்தி நல்லதொரு நிரந்தர வேலை வாய்ப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு அருள் புரியும். எங்களிடையே கடன் சுமையால் சோர்ந்து அன்றாட வாழ்க்கையிலே அவதியுறுகின்ற மக்களின் வேண்டுதல்களை நீர் கண்ணோக்கி பாரும். தங்கள் சிக்கல்களிலிருந்து அவர்கள் விடுபடவும், நேரிய வழியில் அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளவும், தங்கள் சிக்கல்களிலிருந்து அவர்கள் நேரிய வழியில் விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் வாழ்வதற்கு தேவையான அருள் வளங்களை அவர்களுக்கு தாரும். கல்வி கற்கின்ற குழந்தைகள் தாங்கள் கற்றுக்கொள்ளும் பாடங்களை தெளிவாக புரிந்து கொண்டு தங்களுக்கான தேர்வுகளை சிறந்த முறையில் எதிர்கொண்டு நல்ல மதிப்பெண்களை பெற்று உமக்கு சான்று பகர்கின்ற மக்களினமாக மாறுவதற்கு தேவையான ஞானத்தையும் வல்லமையும் அவர்களுக்கு தாரும். எங்களிடையே உடல் உள்ள நோய்களினால் அவதியுறும் மக்களை உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். அவர்களது மனங்களிலும் உள்ளங்களிலும் ஏற்பட்டிருக்கின்ற காயத்தை நீர் மாற்றி உம்முடைய அருளாசீரையும் வல்லமையும் அவர்களுக்குள் பொழிந்து அவர்கள் தங்கள் நோய்களிலிருந்து நிரந்தர விடுதலை பெற்று உம்முடைய வார்த்தைகளுக்கு சான்று பகர்கின்ற மக்களினமாக வாழ வேண்டிய வரத்தை அவர்களுக்கு தாரும். எங்கள் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட தேவைகள் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கின்றீர். உம்மிடம் வேண்டுவதன் மூலம் அந்த தேவைகளை நாங்கள் நிறைவேற்றி கொண்டு உம்முடைய சட்ட திட்டங்களை, உம்முடைய நியமங்களை கடைபிடிக்கின்ற மக்களினமாக நாங்கள் மாறுவதற்கு தேவையான அருள் வளங்களை எங்களுக்கு தாரும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமீன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக இருப்பதாக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.